மரணத்தை தவிர அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உணர முடியும். இன்றைக்கு சுத்தி இருக்கக்கூடிய எத்தனையோ அரபு நாடுகள் எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் தான் சுத்தி அண்டை வீட்டானாக இருக்கக்கூடிய அத்தனை அரபு நாடுகளும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் தான் அந்த பாலஸ்தீன மக்கள் இன்றைக்கு கொத்து கொத்தாக கொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சாதாரண படுகொலை கிடையாது. ஹிட்லர் செய்த படுகொலையை விட மோசமான ஒரு இனப்படுகொலை பாலஸ்தீனத்திலே நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அது மிகையல்ல. ஒட்டுமொத்த நாடையும் துடைத்து எரிந்துவிட்டு அந்த நாட்டை சின்னாபின்னமாக குப்பை மேடாக ஆக்கிவிட்டு இந்த அந்த மக்கள் எல்லாம் தங்களுடைய உடைமைகளை, உறவுகளை, தாய் தந்தையை எப்படி என்றால் பத்தொன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பச்சிளம் குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதுவரை முப்பத்தி ஏழாயிரம் கணக்குப்படி தெரிந்த விஷயங்கள் முப்பத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அங்கே நடப்பது போர் அல்ல, இனப்படுகொலை என்று சர்வதேச உலகமே சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஒரு நாடு போர் என்று அறிவிக்கும் பொழுது ஒரு நாட்டுடைய இராணுவத்திற்கும் இன்னொரு இராணுவத்திற்கும் மட்டும்தான் போர் நடக்கும். ஆனா பாலஸ்தீனத்தில் நடப்பது என்னென்றால் அப்பாவி மக்களை ஒரு இராணுவம் கொத்து கொத்தாக கொலை செய்து கொண்டிருக்கிறது. தங்களுடைய ஒருவேளை உணவுக்கு கூட வழி இல்லாமல் பசியோடு ஊட்டச்சத்து குறைபாடுகளால் பல்வேறு நோய் தொற்றுக்கு ஆளாகி அந்த மக்கள் பலகீனப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அப்புராணி மக்கள் மீதுதான் குண்டுமழை பொழியப்படுகிறது. சோமாலியாவிலே பசியும் பட்டினியமாக இருக்கக்கூடிய மக்களை பல ஊடகங்களில் நாம் பார்த்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம், வீடியோ பார்த்திருக்கிறோம். அதே நிலையில் குழந்தைகளை பாலஸ்தீனத்திலே பார்க்க முடிகிறது. கை காலெல்லாம் சூம்பி போய் ஒரு சொட்டு பால் பவுடருக்கு கூட வழி இல்லாத அளவிலே அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதயமே இல்லாத மனிதனுக்கு கூட அந்த மக்களுடைய அந்த நிலையை பார்த்தால் கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆனா இன்றைக்கு உலகம், சர்வதேச உலகமே கண்ணிருந்தும் குருடனாக, காதிருந்தும் செவிடனாக, இதயமில்லாத மனிதர்களைப் போல் இந்த உலகம் வாழ்ந்து இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறது. அல்லாஹுவை தவிர, அந்த ஒரு இறைவனை தவிர அவர்களை பாதுகாக்க யாரும் இல்லை என்ற சூழல் தான் இன்றைக்கு நிதர்சன உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அந்த மக்களுக்கு அவனுடைய மகத்தான மாணவர்களின் மூலமாக அந்த மக்களுக்கு உதவி அளிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு மக்களும் பிரார்த்திக்க வேண்டிய கட்டாய கடமையிலே இன்றைக்கு இருக்கிறோம். எப்படி அல்லாஹ் அந்த அன்றைக்கு காபத்துல்லாவை பாதுகாத்தானோ, மூசாவுக்கும் ஈசாவுக்கும் மகத்தான அவனுடைய பேருதவியை செய்தானோ, கொழுந்து விட்டு எரியும் மோசமான அந்த நரக நெருப்பிலிருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் எப்படி பாதுகாத்தானோ, அப்படிப்பட்ட அவனுடைய ஆற்றலை, அவனுடைய மக மிகப்பெரிய வல்லமையை பயன்படுத்தி அந்த மக்களுக்கு அருள் செய்ய வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்று கண்ணீர் விட்டு அந்த மக்களுக்காக பிரார்த்திக்க வேண்டிய கடைசி நிலையிலே நாம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறோம். ரஃபா மிகப்பெரிய ஆபத்தான நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. கவலை இல்லாமல் அரபிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ரஃபாவில் வாழக்கூடிய லட்சோப லட்ச மக்கள் உணவில்லாமல் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அரபிகள் திட்டு கொழுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த மக்களுக்காக அரபுலகத்தில் பகிரங்கமாக பிரார்த்தனை, காபத்துல்லாவிலே நடக்கக்கூடிய பிரார்த்தனைகள் கூட தடுக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய மோசமான அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எப்படிப்பட்ட ஒரு மறுமை நாளை அறிவுறுத்திருக்கிறார்களோ அப்படிப்பட்ட ஒரு மறுமையுடைய விளிம்பில் இந்த உலகம் பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்படி ஒரு சூழலில் நம்மால் என்ன அந்த மக்களுக்கு செய்ய முடியும் என்றால், அல்லாஹ்விடம் கண்ணீர் விட்டு கையேந்தி மன்றாடி கெஞ்சி அவனிடம் பிரார்த்தனை செய்வதை தவிர நமக்கு வேற எந்த வழியும் இல்லை. அப்போ ஒவ்வொரு மஹல்லாவிலையும் ஒவ்வொரு ஜமாத்துகளும் பெண்மக்கள் தங்களுடைய இல்லங்களில் தொழுது அல்லாஹ்விடம் கையேந்தி அந்த மக்களுடைய நிலையை அறிந்து பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹ்விடம் கையேந்தி பிரார்த்தனை செய்யுங்கள். இதைத்தான் நம்ம தொடர்ந்து வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கோம். நம்மளுடைய மர்கஸிலேயும் இன்னொரு மர்கஸிலேயும் மட்டும்தான் பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்து பிரார்த்தனையை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம் தொழுகையில. வேற எந்த பள்ளியிலையும் அதை பத்தியான கவலைப்படுவதாக தெரியல. மிகப்பெரிய ஒரு வேதனையாகவும் துயரமாகவும் இந்த விஷயத்தை ஒரு குறிப்பிட்ட மக்கள் தான் அதை சிந்திச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்காத தவிர, ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் மறந்து வாழ்கிறோம். இந்த உலகத்துல நீங்க எதை நேசிக்கிறீங்களோ, எதை அதிகம் நம்புறீங்களோ, இந்த உலகத்துல அத்தனை விஷயமும் ஒரு நேரத்தில் உங்களை விட்டு போய்விடும். அல்லாஹ் அந்த மரணத்தை தவிர என்பதை நீங்கள் சிந்திக்காமல் அதை பற்றி பயமில்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பதால் தான் உங்களுடைய நிலை இன்று வரை இப்படி இருந்து கொண்டிருக்கிறது. நாளைக்கு நீங்க மரணம் உங்களுக்கு நிச்சயம் என்று சிந்தனை வரும்போது நிச்சயமா அந்த மக்களை பத்தி கவலைப்படுவீங்க. நாளைக்கு நான் ஆயிரம் வருஷம் வாழ போறேங்க என்கிற எண்ணத்தில் உங்களுக்கு இருக்கிற அந்த சூழ்நிலையில் இருப்பது போல் நீங்கள் தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நிச்சயம் அது அல்ல. மரணம் என்பது நிச்சயம். அல்லாஹ்விடம் கேட்கப்படும் கேள்விகளுக்கு சக சகோதரன் துன்பத்தில், இன்னலில், துயரத்தில் சிக்கிக் கொண்டு இருக்கும் பொழுது உனக்கு இடப்பட்ட ஒரு சக சகோதரனுக்கு செய்ய வேண்டிய கடைசி கட்ட ஈமானிய கடைசி கட்ட நிலை அவனுக்காக கையேந்தி அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்வது. அந்த நிலையை கூட இன்றைக்கு மறந்து வாழக்கூடிய பல முஸ்லிம்களை பார்க்க முடிகிறது. அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லோரும் அந்த மக்களுக்காக கையேந்தி பிரார்த்தனை செய்யுங்கள், அழுது பிரார்த்தனை செய்யுங்கள், அல்லாஹ்விடம் கெஞ்சி மன்றாடி பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹ் அந்த மக்களுக்கு அமைதியான வாழ்க்கையை, பாதுகாப்பான வாழ்க்கையை, சுதந்திர பாலஸ்தீனத்தை கொடுப்பதற்கு வல்ல இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு அல்லாஹ் அவரை, அவர்களுடைய தியாகத்தை, அவர்களுடைய சகிதுகளை புரிந்து கொள்வானா புரிந்து கொள்வானாக. அந்த மக்கள் இந்த மகத்தான அவனுடைய அருட்கொடையை பெற்றுக்கொண்ட மக்களாக, அல்லாஹ்வுடைய மகத்தான அருளை பெற்றுக்கொண்ட மக்களாக, அல்லாஹ்வுடைய மகத்தான பாதுகாப்பை பெற்றுக்கொண்ட மக்களாக வாழ்வதற்கு வல்ல இறைவன் அருள் செய்வானாக. எப்படி நபிமார்களுக்கு உதவி செய்தானோ, எப்படி மகத்தான பேராபத்தில் இந்த இஸ்லாமிய சமூகம் சிக்கிக் கொண்டிருந்த பொழுது அல்லாஹ் அவர்களுடைய வானவர்கள் மூலம் அந்த மக்களுக்கு பாதுகாப்பும் உதவியும் செய்தான், அதுபோல் பாலஸ்தீன மக்களுக்கும் அவனுடைய பாதுகாப்பை பேருதவி செய்வானாக என்று பிரார்த்திப்போம். நாசகார பயங்கரவாத உலகத்தின் அழிவு சக்தியாக இருக்கக்கூடிய யூத பாசிச இஸ்ரேலிய பயங்கரவாதிகள் அழிவதற்கு பிரார்த்தனை செய்வோம் என்று கேட்டுக்கொண்டு, அன்பான மக்களை கவலை கொள்ளுங்கள், பாலஸ்தீன மக்கள் விஷயத்திலே தொடர்ந்து பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.